முன் கோபுர அழகை உன் எவன் பாப்பான் என்ன?
சும்மா இருங்க, யாரெங்களும் பாப்போம்.
டேய் எவன் போல பாப்பான்?
அம்மா அம்மா,
அம்மா வருது செல்லம்மா.
மண்ணிலே மண்ணிலே உன மூணு குழந்தை போதாதா? உனக்கு இன்னும் வேணுமா? ஆ பவுன் என்ன விலை விக்குது டி? இதோட கட்டி கொடுக்க சாவண மாட்டி கிடந்து. ஆ
நீ சும்மா போ, நாங்க கடுப்பேத்து.
நீ நீங்க உனக்கு என்ன வேலை? ஒன்னு நேரம் வேலையை விட்டு வரதுன்னு தெரியல ஒன்னு. ஆ சப்போர்ட் பண்ணுங்க.
அவளுக்கு துணியை வச்சு சப்போர்ட் பண்ணாங்க.
உள்ளி வடையை வாங்கி ஒளிச்சு வாங்கி பீரோல வச்சதை யாருல?
இதெங்க எடுத்தோம்? நான் அவனுக்கு வேண்டி வச்சிருந்தேன்.
ஆ வாங்கி ஒளிச்சா வச்சனா தள்ளாய் தராம ஒளிச்சா கொடுக்கணும்.
ஆ பின்ன நான் பெண்டட்டி அண்டி கொடுக்கண்டாமா?
ஆ உனக்கு என்ன தட்டி வருமே? நீ என்னத்தை கொண்டு வந்து எடுத்து அந்த பீரோல ஒளிச்சு வைக்க? ஆ நான் போகும்போதெல்லாம் எடுத்து இடுப்புல வச்சே. நீ
நான் என்ன வீட்டுல எப்படி ஜீவிச்சேன்னு தெரியுமா?
நீ என்னத்த
இத்தனை நாள் கொண்டு கேட்க ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி எனக்கு வாங்கி தரீங்களா?
வாஷிங் மிஷினு கையில நினைச்சா போது.
நீ போ, நீ
நீ
எனக்கு கையில என்ன வியாபாரம்?
நீ அதை விரிச்சிட்டு வா, நம்ம போவோம்.
எங்க போறீங்க நீங்க?
நாங்க படம் பார்க்க போறோம்.
என்ன படம்?
ஆடு ஜீவிதம்.
ஆடு ஜீவிதமா? ஒரே ஜீவிதம் இருக்கல, ஒரே ஜீவிதம் இருக்கல.
ஏன்னா ஜீவத்தை விடு.
இல்ல ஒரே பாடே தேங்காய் வித்துல நான் பாக்கேன்.
நீ வா, நீ வா.
வாங்க நம்ம குளிச்ச போவோம், வாங்க நம்ம
ஓ சரி,
எங்க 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 போறீங்க?
சேர்ந்து குளிப்போம்.
ஆ நாங்க குளிச்ச போறோம்.
குளிச்ச போறோம்.
ஏன்
ஏன்?
குளிச்ச குளிச்ச சேர்ந்து குளிச்ச போறீங்களா? கடவுளே, என்னைய ஒருத்தன் கட்டி வச்சிருந்தான். வாழ்க்கையில என்ன கண்டிருக்க மாட்டான் நான் குளிச்சத.
முன்ன போ, நான் வரேன்.
என்ன போது என்ன போது என்ன குடும்பத்தை தொலைச்சுக்கினே வந்து இங்க அது என்னத்துல கிழவனு ஜட்டியில அதை எடுத்து போட்டுட்டு போகுது.
இடாம
குடும்பம் என்னது செய்யுங்கண்ணா?
இப்ப நீ என்ன செய்யோக்கு?
அவளை ஒண்ணு பண்ணு, இந்த குட்டி நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம், டிவோர்ஸ் பண்ணுவோம்.
ஒரு காலத்துல எனக்கு பெண்ணு கிட்ட அதை தெரிஞ்ச தெரியுமா? ஜாதகத்தையும் தூக்கி அதே போல அலைய சொல்லுதியா? வா, எனக்கு இது மதி.
லேலே வேண்டாம், அது பைத்தியம். இந்த சாயங்காலம் வரட்டும், மண்ணெண்ண இதுல ஊத்தி கொளுத்தி தரேன்.